கண்ணு இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த குழந்தையின் கால் இப்படி இருக்கிறதே, மூளை இல்லாத இந்த குழந்தையை வைத்து நான் என்ன செய்வேன்? கண் தெரியாத குழந்தையை வைத்து என்ன செய்வேன்? பல முறை நான் கதறி அழுவதுண்டு. இயேசு சொல்வார், உன் கையை எடு. மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் தேவனுடைய நீதி நியாய தீர்ப்பு அவன் மீது வந்திருக்கிறது, பேசாமல் இரு என்பார்.
ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நிறைய பேர் இப்ப நான் என்னப்பா பாவம் செய்தேன், நான் ஒழுங்கா தானே இருக்கிறேன், கடவுளை தேடுறேன், இப்படி தானே இருக்கிறேன், ஏன் எங்க குடும்பத்தில் இப்படிலாம் நடக்குது? நீங்க பின்னால திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தகப்பனார் அல்லது தகப்பனாருடைய தகப்பனார், அது மாதிரி உங்களுடைய சந்ததி, அவங்க செய்த அக்கிரமம் அது உங்களுடைய குடும்பத்தை சாபமாய் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும்.
சமீபத்திலே மகாவிஷ்ணு என்கின்ற ஒரு பேச்சாளர் கைது செய்யப்பட்டார். அதற்கு காரணம் அவர் பள்ளிக்கூடத்திலே பிள்ளைகள் மத்தியிலே பேசின பேச்சு மிகவும் மிகவும் அருவருப்பான ஒரு பேச்சு. மாற்றுத்திறனாளிகளை அவமதிக்கும் வகையில் பேசியிருக்கிறார். போன ஜென்மத்திலே நீங்கள் செய்த பாவங்களின் பலனாகத்தான் இந்த ஜென்மத்திலே ஊனமற்றவர்களாக நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் என்கிறதாக மாற்றுத்திறனாளிகளின் மனம் புண்படும்படி பேசியிருக்கிறார்.
கண்ணு இல்லாம பிறக்கிறாங்க, வீடு இல்லாம பிறக்கிறாங்க, பல நோய்களோட பிறக்கிறாங்க. இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல? ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான், ஒருத்தன் கிரிமினலா இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இவரது பேச்சை எதிர்த்து கேட்ட ஒரு ஆசிரியர் அவரையும் அவமதித்துள்ளார்.
இந்த பிறவியிலும்
ஆன்மீக சொற்பொழிவா இல்லைன்னா
தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க சார்? தப்புன்னா நீங்க எனக்கு என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும்? ஒரு நிமிஷம், let me deal this. I am not angry, I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க. முதல்ல இது மறுபிறவி எப்படி பேச
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
இது
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
ஆன்மீக சொற்பொழிவு.
ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா என்ன?
கல்வி தரத்தை
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
இந்த அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா,
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, நான் சொல்றது
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா?
ஆல்
உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
are equal.
ஆகவே அவர் கைது செய்யப்பட்டார்.
அவர் பின்பற்றுகிற அந்த சனாதன தர்மம் என்கின்ற சனாதன கொள்கை அல்லது இந்துத்துவ கொள்கை தான் அவரை அப்படி பேச வைத்திருக்கிறது. காரணம், அவர்களுடைய மத நம்பிக்கையின்படி முற்காலத்திலே செய்த பாவத்தின் பலனாகத்தான் இந்த காலத்திலே பலவிதமான காரியங்கள், அதாவது ஊனமுற்றவர்களாக பிறப்பது, வறுமையிலே வாழ்வது நடக்கிறது என்கிறது போன்ற ஒரு நம்பிக்கை. இந்த ஜென்மத்திலே நல்ல ஆடம்பரமாக சல்லாபமாக வாழக்கூடிய நிலைமையிலே இருப்பவர்கள் எல்லாம் போன ஜென்மத்திலே பல புண்ணியம் பண்ணினவர்கள் என்கிறதான் அவர்களுடைய நம்பிக்கை. கல்வி கற்கக்கூடிய இடத்திலே போய் இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் பரப்பினதனால் அவர் கைது செய்யப்பட்டார். அதற்கு அனுமதி அளித்த தலைமை ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டார். மேலும் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அதை அப்படியே ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எனப்படுகிற மூட நம்பிக்கைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் எனப்படுகிற இடத்திலே வந்து பார்த்தால் இங்கே என்ன காணப்படுகிறது? தமிழ் கிறிஸ்தவர்களுடைய பிரபலமான போதகர் என அறியப்படுகிற டிஜிஎஸ் என்ன பேசி வைத்திருக்கிறார்? பெற்றோர்கள் செய்த பாவத்தின் பலனாகத்தான் குடும்பத்திலே பிள்ளைகள் ஊனமுற்றவர்களாக பிறக்கிறார்கள் என்று சொல்லி வைத்திருக்கிறார்.
உன் மகள் வருவாள், அப்பா எவ்வளவு ஆசையாய் காத்திருந்தேன், இந்த குழந்தையை பாருங்கள், மூளை வளர்ச்சியற்ற குழந்தை. உன் பேத்தி வருவாள், தாத்தா பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, என் பிள்ளைய பாருங்க நொண்டி, வாய் பேச முடியவில்லையே. மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். You are playing with fire, my brother, my sister, you are playing with fire. Before you talk against the prophet of God, check up what kind of judgment you are going to receive. Are you prepared? Then do it.
கடவுளுடைய ஊழியக்காரர்கள் என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகிற கயவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? டிஜிஎஸ், மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? இவர்கள் செய்வது எல்லாம் தவறு என விமர்சனம் செய்தால் அது ஒரு பெரிய பாவம். அப்படி அந்த பெரிய பாவம் செய்கிறவர்களுடைய குழந்தைகள் ஊனமற்றவர்களாக பிறப்பார்கள், கையில்லா கண்ணில்ல அங்கவீனமால் அருவருப்பாக இருப்பார்கள் என்கிறதாக இந்த டிஜிஎஸ் பேசியிருக்கிறார். அதாவது முதலாவது கடவுளின் பெயரிலே மக்களை ஏமாற்றுகிறவர்களை அம்பலப்படுத்துவது தவறான செயலே கிடையாது, அது ஒரு பாவ செயலே கிடையாது. பெற்றோர்கள் செய்த பாவத்தின் பலனாக பிள்ளைகள் ஊனமற்றவர்களாக பிறப்பார்கள் என்கிறது எவ்வளவு ஒரு கேடுகட்ட செயல். இந்த டிஜிஎஸ் மட்டுமல்ல, இந்த மோகன் சி லாசரஸும் இதை போன்ற நம்பிக்கையுடையவர்கள் தான்.
சில குடும்பத்தில் பாருங்க, வறுமை தலைமுறையை தொடர்ந்து வரும். நிறைய சொத்து இருக்கும், ஆனா வறுமை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கடன் கடன் கடன். சொத்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்காக இருக்கும், வீட்டுக்குள்ள வறுமை, ஆசீர்வாத சாபம், ஏதோ ஒரு சாபம் அந்த சந்ததியை தொடருகிறது என்பது.
கிறிஸ்தவர்களிடத்திலே முன் ஜென்மம், ஏழு ஏழு ஜென்மம், இனி இதன் பிறகு அடுத்த ஜென்மம் என்கிறதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. அப்படி ஒன்று கிடையாது. கடவுள் மனிதனை மனிதனாக படைக்கிறார். அவன் இந்த பூமியை விட்டு பிரிந்த பின்பதாக அந்த ஆன்மா நித்திய நித்தியமாக கடவுளோடு வாழுகிறதா, இல்லை நித்திய நித்தியமாக கடவுளற்ற நிலையிலே நரகத்திலே காணப்படுகிறதா என்கிறது அந்த மனிதன் பூமியிலே வாழும்போது கடவுளால் காப்பாற்றப்பட்டவனாக இருக்கிறானா இல்லையா என்கிறதை பொறுத்ததாக இருக்கிறது. இதுதான் கிறிஸ்தவ நம்பிக்கை. அதே வேளையிலே இன்றைக்கு வறுமையிலே இருக்கிறவர்கள் அல்லது ஊனமற்ற நிலைமையிலே பிறக்கிறவர்கள், இதற்கெல்லாம் காரணம் பெற்றோர்கள் செய்த பாவம் என்கிறது எவ்வளவு கேடுகட்ட செயல் தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே சீடர்கள் கேள்வியை வைக்கிறார்கள். இவன் இப்படி பிறப்பதற்கு காரணம் இவன் செய்த பாவமா, இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவமா என்று சொல்லி. அதாவது இவன் இப்பொழுது இப்படி பிறந்ததற்கு காரணம் இவன் செய்த பாவமா? அப்ப இவன் எப்போது பாவம் செய்ய, முன் ஜென்மத்தில் செய்த பாவம் செய்திருப்பானோ, அல்லது இவனுடைய பெற்றோர்கள் ஏதோ பாவம் செய்தார்கள் அதனால் தான் இவன் இப்படி பிறந்திருக்கிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் தெரியுமா? இவன் செய்த பாவம் அல்ல, இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவம் அல்ல. ஆகையால் யாரை பார்த்தும் இவர்கள் செய்த பாவத்தின் பலனாகத்தான் இவர்கள் இந்த நிலைமையிலே இருக்கிறார்கள், இல்லது இவருடைய பெற்றோர்கள் செய்த பாவத்தின் பலனாகத்தான் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி தீர்ப்பு கொடுப்பதற்கு ஒருவனுக்கும் அருகதை இல்லை. இவர்கள் பேசுகிற இந்த காரியம் தவறு என்பதை இவர்களுடைய வாழ்க்கையை வைத்து நீங்கள் எளிதாக கண்டுபிடிக்க முடியும். டிஜிஎஸ் எவ்வளவு ஒரு கொடூரமான மனிதன் தெரியுமா? கடவுளுக்கு எதிராக எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்து வைத்திருக்கிறார். எத்தனை அப்பாவி மக்களுடைய பணத்தை கடவுள் பெயரிலே ஏமாற்றி சம்பாதித்து கோடிக்கணக்கான இன்கம் டாக்ஸ் ரைடு வரத்தக்கதாக பணத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறார். கடவுளுடைய பெயரை சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி சம்பாதித்த தினகரன் எவ்வளவு கொடூரமான ஒரு பாவி. அப்படியானால் தினகரனுடைய வீட்டில் பிறந்தவர்கள் எல்லாரும் ஊனமற்றவர்களாக பிறந்தார்களா? இல்லை தானே. இவ்வளவு கொடூரமான பாவம் செய்த தினகரன் வீட்டில் பிறந்தவர்களே நல்ல ஆரோக்கியமாக பிறந்திருக்கிறார்கள். அந்த தினகரனுடைய குடும்பத்தின் பிள்ளைகள் பேரன்கள் வரைக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். காரணம் அவர்கள் பணக்காரர்கள். அப்போ ஒரு மனிதன் ஊனமற்றவராக பிறப்பது அவர்கள் செய்த பாவம் அல்ல, அவர்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவம் அல்ல. அதற்கு பல்வேறு விதமான நமக்கு தெரிந்த தெரியாத காரணங்கள் இருக்கலாம். வறுமை எனில் சமுதாய ஏற்றத்தாழ்வு எனும் குறைபாடு காரணமாக இருக்கலாம், அல்லது வேறு பல காரணங்கள் இருக்கலாம். அவர்கள் பாவம் செய்தார்கள், அதனால் தான் அந்த குடும்பத்திலே உள்ளவர்கள் தரித்திரத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் பாவம் செய்தார்கள், அதனால் தான் அவர்கள் ஊனமற்றவர்களாக இருக்கிறார்கள் என்கிறதெல்லாம் தேவனுக்கு எதிரான செயல், தேவனுக்கு எதிரான பேச்சு. அப்படி தேவனுக்கு எதிரான பேச்சை தான் இன்றைக்கு அநேக கள்ளப்போதர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மோகன் சி லாசரஸ், தினகரன், டிஜிஎஸ் போன்ற அநேக கள்ளப்போதர்கள் இதை தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கள்ளப்போதர்களை தான் இன்றைக்கு அநேகம் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து கிறிஸ்தவர்களை மனம் திரும்புங்கள். நீங்கள் ஒருவேளை கேட்கலாம், அப்போ வேதாகமத்திலே உள்ளது பிதாக்களுடைய அக்கிரமத்தை 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி.
மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் வாட்டி வதைக்கிறார். அந்தோ இந்த குழந்தைகளை என்னிடம் கொண்டு வருகிறார்கள். ஐயா, என் குழந்தையின் காலை பாருங்கள், நான் என்ன பாவம் செய்தேன்? இந்த குழந்தையின் கால் இப்படி இருக்கிறதே, மூளை இல்லாத இந்த குழந்தையை வைத்து நான் என்ன செய்வேன்? கண் தெரியாத குழந்தையை வைத்து என்ன செய்வேன்? பல முறை நான் கதறி அழுவதுண்டு. இயேசு சொல்வார், உன் கையை எடு. மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் தேவனுடைய நீதி நியாய தீர்ப்பு அவன் மீது வந்திருக்கிறது, பேசாமல் இரு என்பார்.
அன்புக்குரியவர்களே, அந்த வசனத்தினுடைய பொருள், அப்பா செய்கிற தவறு நிமித்தம் பிள்ளையை ஆண்டவர் பழி வாங்குவேன், 3-4 தலைமுறைகளை ஆண்டவர் பழி வாங்குவேன் என்கிற அர்த்தத்திலே சொல்லவில்லை, அல்லது 3-4 தலைமுறைகளுக்கு சாபம் தொடரும் என்கிற அர்த்தத்திலே ஆண்டவர் சொல்லவில்லை. மாறாக ஒரு அப்பா செய்கிற தவறு அந்த பிள்ளைகளிடத்திலே அடுத்த அந்த சந்ததிகளிடத்திலே தொடருகிறதா என்று சொல்லி ஆண்டவர் விசாரித்து பார்ப்பார். ஆண்டவர் விசாரிக்கிறவராக இருக்கிறார் என்கிற அர்த்தத்திலே தான் அந்த வசனம் வருகிறதே தவிர, அப்பா செய்கிற தவறு நிமித்தம் 3-4 தலைமுறைகளை ஆண்டவர் பழி வாங்குவேன், 3-4 தலைமுறைகளுக்கு சாபம் கொடுப்பேன் என்கிற அர்த்தத்திலே ஆண்டவர் சொல்லவில்லை. மேலும் தகப்பன் திராட்சை பழத்தை தின்றான், பிள்ளைகளுடைய பற்கள் கூசி போயின என்று சொல்லப்படுகிற பழமொழி இனி இல்லை. அதாவது தகப்பனுடைய அக்கிரமத்தை பிள்ளை சுமப்பதில்லை. எந்த ஆத்மா பாவம் செய்கிறதோ அந்த ஆத்மா தான் சாகுமே தவிர, தகப்பன் பாவம் செய்தான் அது நிமித்தம் தான் பிள்ளைக்கு சாபம் என்கிற பேச்சே இல்லை என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாக கூறுகிறார். நாம் இன்றைக்கு புதிய உடன்படிக்கையின் கீழாக இருக்கிறோம். அது நாம் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள். ஆனால் இந்த கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் கூட இந்த புதிய உடன்படிக்கை என்றால் என்னவென்றே தெரியாமல், அப்பா உன்னுடைய தாத்தா செய்த பாவம் தான் நீ இன்றைக்கு இப்படி ஊனமுற்ற நிலைமையில இருக்கிறாய் அல்லது நீ இன்றைக்கு வறுமையில இருக்கிறாய் என்று சொல்லி பேசுவது கடவுளை அறியாததின் உச்சம். அந்த மகாவிஷ்ணு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கிறிஸ்தவர்கள் மத்தியிலே அதே கான்செப்டை பேசுகிறவர்கள் உங்களால் அங்கீகரிக்கப்பட்டு கனப்படுத்தப்பட்ட நிலைமையில இருக்கிறார்கள். தயவு செய்து புறக்கணியுங்கள்.